தம்பி வாழ சீக்கிரம்.
தீர போட
ஏண்டா கூப்பிட்டு தானே இருக்கிறோம்.
நான் ஒண்ணு
பெரிய ஆட்டக்காரன் நினைப்பா?
இல்லை, நான் நான் கூத்தாடி நான்
ரெண்டும் ஒன்று தான். இங்க வா வாடா,
குழந்தை ஒன்றும் இல்லாத இருக்கிறேன்.
பழகிட்டு போடுவோம், ஞாபகம் வச்சுக்கோ. டேய், அடுத்த நந்தவனம் வந்து விட்டோம்.
சொல்லுடி. ஆமா ஆ
அக்காவை ஏமாத்தி விட்டு நாம் இருவரும் தனிமையில வந்து விட்டோம்.
ஆமா ஆமா.
சந்தோஷமாக ஆடிப்பாடி இருக்க வேண்டும்.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
கண்ணி மக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நட, கண்ணு நீ கையில் வந்தா கடுத்தே தின்பே நட. கண்ணி மக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நட, கண்ணென்று நீ கையில் வந்தா கடித்தே தின்பே நட. ஓஞ்சி போனே நட, உன்னை ஒரு கணமே பார்த்ததில்லை. காஞ்சி போனே நட, உன்னை காணாத பொழுதில்லை. மரத்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்லை. மரம் போல நான் கிடைச்சேன், என்ன மிச்ச யாரும் இல்லை. மரத்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணா இல்லை. மரம் போலே நான் கிடைச்சேன், என்ன மிச்ச யாரும் இல்லை. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்ணு மட்டும் உன்னை பார்த்து தாப்பால போட்டுக்கலாம். அடித்திருக்கோ சிங்காரியே, நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடி. நீ பார்க்காத நேரமெல்லாம் உன் கண்ணத்தை பறிக்க விடி. நீ நிமிரம் நில கொலசு அந்த நினைப்பில கைய கொள்ளுது. கணவனுக்கோ வாழையில இடுப்புக்கு அழகானது, கொண்ட கொண்ட நட்சத்திரம் மிளரோ கண்ணானது. பழபழக்கும் வாழையிலே இடுப்புக்கு அழகானது, கொண்ட கொண்ட நட்சத்திரம் மிளரோ கண்ணானது. அடி சிரிக்கோ சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடி, நீ பார்க்காத நேரமெல்லாம் உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ நிமிர நில கொலச்சி அந்த நினப்பில கைய பசிடு. அன்பு சந்தோஷமா ஆடிப்பாடி விளையாடி விட்டோம்.
அம்மா. ஆமா ஆமா
ஆடிப்பாடி சந்தோஷமாக இருந்தோம் அல்லவா?
ஆமா.
அதனால உடம்பெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது.
ஆ இருக்குது.
அதோ தெரியும், நீராடிக்கு சென்று நான் நீராட போறேன்டா.
ஆ ஓஹோ, அங்க போய் குளிக்க போற.
ஆமா ஆமா, நீ காவல்ல சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்.
நான் என்ன செய்யணும்? நான் உஷாராகிறேம்மா. நானு
ஆம்பளைக்கு யாரும் வரவே கூடாதுங்க.
நான் உஷாரா பாத்துக்கிறேன்.
ஆ வந்தாங்கண்ணா
ஆம்பளைங்க வந்தாங்கன்னா வாங்க, எங்க இளவரசம்மா குளிக்கிறாங்க, ரெண்டு கை தண்ணி அள்ளி குளிச்சுட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு வர்றேன்.
ஆ ஆ கூப்பிட்டு விடுவேன்.
பொம்பளைங்க யாருன்னா வந்தாங்கன்னா இங்க வராதுங்க, இங்க லேடிஸ் குளிக்கிறாங்க.
வந்தாங்கண்ணா ஏண்டா அவங்களே என்ன மாதிரி பெண்கள் தானே, வந்தா என்னடா தப்பு?
ஓ ஆமா, ரொம்ப ரொம்ப தப்பு இருக்குது அங்க.
என்னடா
ஆம்பளைங்க வருவாங்க, கையை தண்ணி அள்ளி குளிச்சு போய்க்கினே இருப்பாங்க.
போயிட்டே இருப்பாங்க.
பொம்பளைங்க வருவாங்க, உங்க கூட குளிக்கிற மாதிரி குளிச்சு சோப்பு மஞ்சா எல்லாத்தையும் தூக்கி மூடுவாங்க.
ஆ டே டே, நீ ரொம்ப புத்திசாலி தான்டா.
ஆ அதான் சொல்ல வரேன் நான்.
ஆஹா சரிடா, காவல சர்வ ஜாக்கிரதையா இரு.
ஆ ஆ நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
நான் போய் நீராட போறேன்டா. போயிட்டு வரேன்டா.
ஓடு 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 ஓடு.